அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. அப்பா இல்லை. மாடு பிடிக்கிற மூலியமா ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அம்மா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அரசுக்கு நான் இதோட ஏழு எட்டு வருஷம் கோரிக்கை வச்சுட்டேன். வேலை தான் ஒரு வேலை. நானும் ஒரு எட்டு ஒம்பது வருஷமா பரிசு எடுத்துக்கிறீங்க. ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனால் நான் வந்து மதியானம் தான் உள்ளுக்கு வந்தேன். ரெண்டு மணிக்கு தான் வந்தேன் உள்ளுக்கு. உள்ளுக்கு வந்து இவ்வளோ மாடு பிடிப்பேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா ரொம்ப அதிகமான போட்டி. இப்போலாம் ப நிறையா பேர் காலையில இறங்கி நல்லா பிடிச்சிட்டாங்க. மதியானம் இறங்கி நான் பஸ்ஸு பிரேஸ் எடுப்பேன்னு நானே எதிர்பார்க்கல. போராடினேன், வெற்றி கிடச்சிருச்சு, அவ்வளோதான். ஏன்னா ஆனால் அரசுக்கு நான் இதோட ஏழு எட்டு வருஷம் கோரிக்கை வச்சுட்டேன். வேலை தான் ஒரு வேலை. நானும் ஒரு எட்டு ஒம்பது வருஷமா பரிசு எடுத்துக்கிறீங்க. ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும். எல்லா டிகிரி டிகிரி முடிச்சிருக்கேன், டிசிஇ. இப்போ படிக்கலை, வீட்டில் சும்மா தான் அம்மா கூட கட்டட வேலைக்கு போகிறேன். அதான் மாடு பிடிக்கிற மூலியமா அம்மா வந்து மாடு பிடிச்சி நீ ஊர் சுற்றிக்கிட்டு தான் வந்துடுற, வெட்டியா தர்ற அப்படின்றாங்க. மாடு பிடிக்கிற மூலியமா ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அம்மா உங்களுக்கு நல்லா இருக்கும். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் வளர்க்குறாங்க. எத்தனை மணி? பதினெட்டா? ப பத்தொம்போது மாடு பிடிச்சிருக்கேனே. மாடு பிடிக்க எங்கள் ஊரில் வந்து எங்கள் குழு இருக்குண்ணே, கருப்பாரணி ஐயமாண்டி பழனிசாமி வடமாடு குழு இருக்குது. அந்த குழுவில் உள்ள எங்கள் கேப்டனு, எங்கள் முன்னோர்கள் முனிச்சாமி, அர்ச்சனா, முனிச்சாமி அண்ணே, அர்ச்சனா, பாண்டியனே, அவங்க வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தான் இது. ஏன்னா இந்த வெற்றி எனக்கு இந்த வெற்றி எனக்கு சேராது, அவங்க என்னோட குருநாதருக்கு தான் சேரும் இந்த வெற்றி வந்து. ஏன்னா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க எனக்காண்டி. ஏன்னா அதான் ஃப்ரெண்டு ஆரம்பத்தில் வந்து நான் நானே எங்கள் குருநாதர் ரெண்டு பேர் தான் உள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் நான் சிங்கிளாக தான் மாடு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். நான் கஷ்டப்படுறத பார்த்துட்டு அண்ணே உங்க தெரிஞ்ச அண்ணே உங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. சக்தி அண்ணே, இந்த யோகேஷ் அண்ணே, ஒரு ரெண்டு மூணு பேர் பேர் தெரியல எனக்கு, ஒரு நாலஞ்சு பேர் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. கடைசி சுற்று வந்து பரிசு எடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருந்துச்சு எனக்கு. இவ்வளோ கஷ்டப்படுறான், கஷ்டப்படுறதுக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு. டெக்னிக்கெலாம் கிடையாதுண்ணே, அது வந்து அதான் குருநாதர் சொல்லி கொடுக்குற பாடம் தான் எல்லாமே. விரதம், ஆ ஆமாம் விரதம் இருப்போம். கார்த்திக், கருப்பாயரணி கார்த்திக்.